வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்குள்ள அமர்ந்திருக்கக்கூடிய குரு பண வரவை ஏற்படுத்தி விடுகிறார். மேலும் உங்கள் ராசியின் மூன்றாம் இடமான கடகராசிக்குள்ளர சுக்கிர பகவான் அமர்ந்ததினாலே சகல சௌபாக்கியங்களையும் பெற்றுத் தருவதனாலே புதிய வரவுகள், திருமண நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. மண்மனை வாகனம் என்ற நாலாம் இடத்துக்குள்ளர சூரிய பகவான் ஆட்சியிலே அமரப்போகிறார். கொஞ்சம் வார்த்தைகளிலே தன்மை வைத்துக் கொண்டீர்களா நன்னாகும். பந்து விரோதங்கள் அப்படின்னு சொல்லுவோம். குடும்பத்திலே வரக்கூடிய விரோதங்களை கொஞ்சம் குறைத்து கொள்ள முடியும். குழந்தைகள் ஸ்தானம், யூகஸ்தானம், தொழில்ஸ்தானம், கலைஸ்தானம் என்கிற ஐந்தாம் இடத்திற்குள்ளர செவ்வாய் இருப்பதனாலே எந்த விதத்திலும் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சில தடைகள் வரும். குழந்தைகள் விஷயத்திலும் அப்படியே ஃபுல்லாக ஓடிட்டே இருக்க முடியாது, கொஞ்சம் நின்று நிதானமாக யோசித்து பண்ணலாம் அப்படின்னு எண்ணங்கள் வரும். கொடுத்த பணம் திரும்பி வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கலத்திரம் மூலம் வரக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு வந்து சேரும். சனி பகவான் லாபத்திலே அமர்ந்தனாலே பணவரவுக்கு குறைவில்லாத ஒரு மாதமாக இந்த மாதத்தை அமைத்து கொள்ள முடியும். இந்த மாதத்திலே விநாயக வழிபாடு மிக மிக முக்கியமானதாக அமைகிறது. உங்களுக்கு வாழ்க்கையிலே அனைத்து விதமான செல்வ பலமும் நல்ல நலமும் பெற்றுத் தருவதற்கு விநாயகரின் முழுமுதற் கடவுளின் அருள் ஆசியுடன் இந்த மாதத்தை தொடங்குங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.